ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் கருப்பு உளுந்தை வச்சு ஒரு சூப்பரான ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு அரை கப் போல் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். முழு உளுந்தாக இருந்தால் கூட பரவாயில்ல, நான் வந்து உடச்ச உளுந்தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நல்லா வாசனை வரணும். அந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தொளி உளுந்து வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. வெயிட் லாஸ்லலாம் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். இட்லி, தோசை எல்லாத்துக்கூட சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. இப்போ இந்த உளுந்து வந்து நல்லா ஆறி இருக்குது. அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு புளி, காரத்துக்கு ஏற்றாப்புல காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நம்மளோட விருப்பம் தான், எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்தோம்னா சூப்பரான உளுந்து துவையல் வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.